ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. ஸ்ரீ ஜெகத்குரு வேதபாராயண ட்ரஸ்ட் இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சங்கர ஜெயந்தி மகோத்சவம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாவது வருஷம் ஸ்ரீ ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் ரெண்டு பெரிவாளுமாக சென்னை மாம்பலத்தில் இருக்கக்கூடிய சங்கர மடத்தில் வச்சு இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து வச்சு வைதிகா ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து இந்த ட்ரஸ்ட்டை நடத்தி வேத பாராயணங்கள்லாம் பண்ணணும். பகவத் பாதால எல்லாரும் ஸ்மரிக்கும்படியா வருஷா வருஷம் அவ ஜெயந்தியை விசேஷமான முறையில கொண்டாடணும் அப்படின்னு ஆக்ஞை பண்ணினா, தொடர்ந்து பெரியவா ஒவ்வொரு வருஷமும் வந்து பெரியவாளும் உபன்யாசங்கள்லாம் பண்ணி இந்த ட்ரஸ்ட்டை மேல் மேல எல்லா ஆஸ்திக அன்பர்களுக்கும் அருளாசி வழங்கி வந்துட்டு இருந்தா. இப்போதும் ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஸ்ரீ பாலபிரிவா நம்மளுடைய ட்ரஸ்ட் மூலமாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு இந்தந்த மாதிரி பண்ணணுங்கிறதான ஒரு புத்திமதிகளையும் சொல்லி நம்மளை ஒரு நல்ல வழி வழியில அவ நடத்தின்னு போயின்னு இருக்கா. இந்த ட்ரஸ்டானது இந்த வருடம் ரஜத மகோத்சவம்னு இருபத்தஞ்சாவது வருஷ சங்கர ஜெயந்தி உற்சவத்தை கொண்டாடுறது. நாமெல்லாம் இந்த வருஷம் இந்த ஜெகத்குரு வேதபாராயண ட்ரஸ்டோட சேர்ந்து இருபத்தஞ்சாவது வருஷம் சங்கர ஜெயந்தி உற்சவத்தை கொண்டாடுறோம். பகவத்பாதால் கலியில காலடி கஷேத்திரத்தில் அவதாரம் பண்ணினா முப்பத்தி ரெண்டு வருஷம் இந்த பாரத தேசத்துல அவ ஸ்தூல சரீரத்தோட இருந்துண்டு முப்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு அவ காஞ்சிபுரத்துல அம்பாலோட காமாட்சி அம்மனுடைய சன்னிதானத்துல அம்பாலோட ஐக்கியமானாள் அப்படின்னு சங்கர விஜயங்கள்லாம் சொல்றது. அதை ஞாபகத்துல வச்சு இருக்கும்படியாக அவதாரம் காலடி ஐநூத்தி ஒன்பது பிசிஇன்னு கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் இங்கிலீஷ் வருஷம் தான் ஞாபகத்துக்கு இருக்கும், இதனால அப்படி கொடுத்துருக்கு. அவ சித்தியானது காஞ்சிபுரத்துல நானூத்தி எழுபத்தி ஏழு பிசிஇ.
அவ சித்தியை படுத்தி பண்ணி இந்த ஸ்லோகங்கள் சொல்றது. மகேஷாம்சாஜாதா மதுரமுபதிஷ்டாத் பஜனயோஹ மகாமோகத்வாந்த பிரசமனவிஹி ஷண்மத குருஹ பலே ஸ்வாமின் ஸ்வாயுஷ்யமபி சரச்சராப்தேபி ச கலேஹ விலில்யே ரக்தாக்ஷின்யதிவிருஷசித ஏகாதசி பரே அப்படின்னு சொல்றது இந்த ஸ்லோகம். சிவகுரு ஆரியாம்பாளுடைய ஏகபுத்திரனாக பிறந்து கோவிந்த பகவத்பாதாருடைய பிரதம சிஷ்யராக சந்நியாசாசிரமம் ஸ்வீகரணம் பண்ணி கொண்டு இந்த கலியில பாரத தேசத்துல அவைதிக மதமாக வேதத்துக்கு விருத்தமாக இருக்கக்கூடியதான மதங்கள் எல்லாத்தையும் கண்டனம் பண்ணி ஸ்ருதிலையும் ஸ்மிருதிலையும் புராணங்கள்லையும் சொல்லப்பட்டதான விஷய தாத்பரியங்களை பிரதானமாக கொண்டு கர்மாக்களையும் பண்ணி கர்மா மூலமாக ஈஸ்வர பக்தியும் ஈஸ்வர பக்தி மூலமாக சித்த சுத்தியும் சித்த சுத்தி மூலமாக ஞானமும் ஞானத்வாரா மோட்சத்தையும் அடையும்படியான ஒரு நல்ல ஒரு மார்க்கத்தை கண்டுபிடிச்சு கொடுத்து அதற்காக முதல் படிக்கட்டாக சண்மத ஸ்தாபனமாக பண்ணி அதுல நித்திய பூஜை, ஸ்லோக பாராயணங்கள் அந்த மாதிரியான ஒரு வழிகள்லாம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து மேல உத்தம அதிகாரியாக வரக்கூடியவாளுக்கு வேதாந்த விசாரம் பண்றதுக்கும் அதுக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய பிரகரண கிரந்தங்கள் எல்லாத்தையும் நமக்கு அனுகிரகம் பண்ணி வேதாந்தத்துல சொல்லப்பட்டதான மகா வாக்கிய மந்திரார்த்தங்கள் அதனுடைய தத்துவங்களை புரிஞ்சிக்கும்படியான ஒரு ஹேத்துவாக பல பிரவச்சனங்களையும் பல கிரந்தங்களையும் நமக்கு அவ அனுகிரகம் பண்ணி கொடுத்தார். மனுஷனா பிறந்தவா எல்லாரும் வேதாந்த ஞானமான கைவல்யத்தை எல்லாரும் அடையணும் அப்படிங்கிறது அவளுடைய தாத்பரியமாக இருக்கு. அதையே பிரதம சங்கல்பமாக எடுத்துட்டு இன்றைய பரியந்தம் நம்மளுடைய மூலாம் நாய காஞ்சி காமகோடி பீட்டங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா ஆச்சாரியாலும் இப்ப இருக்கக்கூடியதான ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வாழப்பெரிவாலும் பகவத்பாதாளுடைய ஸ்வரூபமாக இருந்துண்டு அதே சங்கல்பத்தையே அவாலும் தொடர்ந்து நடத்தின்னு வந்துட்டு இருக்கா. அப்பேற்பட்டதான பகவத் பாதாள் இல்லாம இருந்தான்னா இன்னைக்கு நம்மளுடைய சனாதன தர்மம் இல்லாம போயிருக்கும் கலியுகத்துல. பகவத் பாதாள் இருந்ததுனாலதான் நமக்கு பகவான் அப்படிங்கிறதே ஒண்ணு தெரியும்படியாக நமக்கு இருக்கு. அந்த பகவத் பாதால நாம மறந்துட்டோமானாக்கா எந்த பகவானுக்கு எத்தனை விதமான பூஜை புனஸ்காரங்கள் எவ்வளவு பண்ணினாலும் அது பிரயோஜனம் இருக்காது.
இதனால நன்றியை மறக்கக்கூடாது. பகவத்பாதால் நமக்கு பண்ண கிருபை மறுபடியும் நமக்கு இத்தனை இன்றைய தினம் இவ்வளவு நாம பிரச்சாரம் பண்றா, எல்லாரும் பகவன் நாமாவை சொல்றான்னா அதுக்கெல்லாம் மூலம் பகவத்பாதாள். இன்னைக்கு வேதாந்த விசாரங்கள் பண்றா, பிரவச்சனம் பண்றா அப்படின்னா மூலம் பகவத்பாதாள். எல்லாம் சந்நியாச ஆசிரமத்தை ஸ்வீகரிச்சுண்டு உத்தம லோகத்தை அடையிறா அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் மூலம் பகவத்பாதாள். ஏன் அவ்வளவு தூரம் கிரகஸ்தாசிரமத்துல இருந்துட்டு எல்லாரும் அன்னன்னைக்கு இருக்கக்கூடியதான ஒரு வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நிம்மதியும் ஒன்று கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா அதுக்கும் கூட மூலம் பகவத்பாதாள். இப்படி எல்லாத்துக்குமே காரணமா இருக்கக்கூடிய பகவத்பாதாருடைய ஜெயந்தியானது பிரதி வருஷம் வைகாசி மாசம் சுக்லபக்ஷத்துல வைசாக மாசம் சுக்லபக்ஷம் ஏகாதசி அன்னைக்கு, வைசாக மாசம் சுக்லபக்ஷம் பஞ்சமி அன்னைக்கு இந்த பகவத்பாதாள் ஜெயந்தியானது கொண்டாடப்படுறது. அதே மாதிரி வைகாசி மாசம் சுக்லபக்ஷம் ஏகாதசி அன்னைக்கு பகவத்பாதாளுடைய சித்தி தினமான ஆராதனையும் கொண்டாடப்படுறது. அப்பேற்பட்டதான வசத்தியான இந்த ஜெயந்தி மகோத்சவம் ஆச்சாரியருடைய ஜெயந்தியை கொண்டாடுறதுனாலே எல்லா பகவானுக்கும் ஜெயந்தியை கொண்டாடின பலன் கிடைக்கும்னு தெய்வத்தின் குரல்ல ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரிவா நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காள். அதனாலேயே நம்மளுடைய பெரியவர்கள் ஸ்ரீ ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் ரெண்டு பெரியவாளும் நமக்கு சங்கர ஜெயந்தியை பிரதானமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆக்ஞை பண்ணியிருக்கிறதுனால இந்த ஸ்ரீ ஜெகத்குரு வேத பாராயண ட்ரஸ்டானது பிரதி வருஷம் சங்கர ஜெயந்தி உற்சவத்தை விசேஷமாக பண்ணின்னு வந்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்க எல்லாம் ஆஸ்திக அன்பர்கள் நிறைய கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கீர்கள். இது வரைக்கும் இருபத்தஞ்சு வருஷமும் நிறைய பேர் இதுல பங்கு கொ பங்கு கொண்டு நிறைய தர்மங்களை நிறைய தொடர்ந்து பண்ணிட்டு இருந்திருக்கா, இன்னும் பண்ணிட்டே இருக்கா. அதன் ரீதியில இருபதாவது வருஷத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம், அதாவது சங்கர ஜெயந்தி நம்ம ட்ரஸ்டோட இருபதாவது வருஷம், அப்போ அதிருத்ர மகாயஜ்ஞமானது பண்ணினோம். அந்த அதிருத்ரத்தின் பொழுது பதினோரு நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மட்டாதிபதிகளை ஆக்வாரம் பண்ணி அவளை பகவத்பாதால் ஸ்வரூபமாக பூஜை பண்ணினோம் நாமெல்லாம். அப்படி கோலாகலமாக நடந்தது. கடைசி நாள் அன்னைக்கு ஸ்ரீ பாலபிரிவா வந்து பகவத்பாதாளுடைய விக்கிரகத்துக்கு இத்தனை நூத்தி இருபத்தி எட்டு கல நூத்தி இருபத்தோரு கலசத்தையும் பெரியவா அபிஷேகம் பண்ணி கூட இருந்து ஊர்வலத்தம் ஊர்வலமும் வந்து நம்ம கூட வீதி பிரதட்ச பிரதட்சணத்திலையும் கலந்துட்டு பூர்ணமாக நடத்தி கொடுத்தா. அதன் தொடர்ந்து மறு வருஷமே நம்ம சகசரஜன்னி மகாயஜ்யம் பண்ணணும்னு நினைச்சோம். ஆனா இந்த கொரோனாங்கிற ஒரு காரணத்தினால அப்படியே தள்ளி போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சகஸ்ரசண்டி மகாயஜ்யம் பண்றதை காட்டிலும் இந்த கொரோனா சமயத்துல எல்லாரும் காரியங்கள் இல்லாம ரொம்ப சிரமப்படுறாளே, தர்ம எல்லாம் நித்தியம் அவளுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுறது அப்படிங்கிறத தெரிஞ்சதுனால அந்த வருஷம் ஆஸ்திக மகாஜனங்கள் எல்லாரும் அபரிமிதமாக கொடுத்த திரவியத்தை எடுத்து உங்க எல்லாருடைய அனுமதியின் பேரில் வேதாத்தியனம் பண்ணவா, சமையல் கைங்கரியம் பண்றவா, சமையலுக்கு போறவா, பிராமணார்த்தம் சாப்பிட்றவா, இப்படி குழந்தைகள் ஸ்கூலுக்கு வழி இல்லாமல் இருக்கிறவா, சலூன் கடையில சலூன் கடை மூடினதுனால அவெல்லாம் கடைக்காரெல்லாம் ரொம்ப சிரமப்படுறதா கேள்விப்பட்டோம். அவளுக்கு குறி சொல்றவா, பூஜாரிகள், புரோகிதர்கள், கோவில் பூஜகர்கள், சங்கீத கச்சேரி பண்ணக்கூடியவா, இப்படி எல்லாருக்குமா கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபா கிட்டத்தட்ட நம்ம இந்த ஜெகத்குரு வேத பாராயண ட்ரஸ்ட் மூலமாக அத்தியுதமாக கைங்கரியங்கள்லாம் பண்ணிட்டு உங்களுடைய அவ்வளோ திரவியங்களும் நீங்கள்லாம் எல்லாருக்குமே அந்த சமயத்தில் எது எது பண்ணியிருக்கோம்னு ஒரு லிங்க் போட்டு யார் வேணாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக அதை வச்சுருந்தோம். எல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டா. தனவான்கள் நீங்கள் எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு சம்பாதிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஆஃபீஸில் போய் சம்பாதிச்சு ஒரு திரவியத்தை சேகரிக்கிறதுக்கு பரம ரொம்ப சிரமம். ஆத்துடைய சூழ்நிலைகள் அஞ்சு பத்து நிமிஷம் லேட் ஆகிடக்கூடாதுன்னு வேகமாக போய் தம்ப் இம்ப்ரெஷன் கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக போயிட்டா அவள்கிட்ட தலையை குனிஞ்சுன்னு இப்படியெல்லாம் பல கஷ்டங்களை போய் பார்த்து அவாவா எவ்வளோ திரவியங்களை சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு, ஆனால் அப்படி சம்பாதிச்ச திரவியத்தையும் நல்ல வழியில் இப்போ செலவழிக்கணும்னு இந்த ட்ரஸ்ட்டில் கொண்டு வந்து நீங்கள் எல்லாம் நிறைய அபரிமிதமாக சமர்ப்பணம் பண்ணுறேன். அந்த திரவியத்தை நாம் உங்களுடைய சார்பாக சேனலைஸ் பண்ணிட்டு இருக்கோமே தவிர அடியன்களுக்கு எந்த விதமான ஒரு யோக்கியதையும் இல்லை நடத்துகிறோம்னு சொல்றதுக்கு. எல்லாமே சனாதன தர்மங்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடியதான ஆஸ்திக அன்பர்களாக உங்களுக்கு தான் அவ்வளவு பெருமையும் சேர்ந்தது. இந்த உற்சவமானது, இந்த சகஸ்ரசண்டி மகா யஜ்ஞமானது இந்த வருஷம் இந்த ட்ரஸ்டோட இருபத்தஞ்சாவது வருஷமாக அமைஞ்சது. அதே சமயத்தில் இந்த சகஸ்ரசண்டி உற்சவமும் சேர்ந்து அமைஞ்சது. இது எதர்ச்சியாக இப்படி தீர்மானிக்கப்பட்டது. இந்த உற்சவமானது கோலாகலமாக வரக்கூடிய மே மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து மே மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து அயோத்தியா அஸ்வமேத மகாமண்டபத்தை வாடகைக்கு எடுத்துட்டு இந்த ட்ரஸ்ட் செயல்பட போகிறது. இந்த அயோத்தியா அஸ்வமேத மகாமண்டபத்தில் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ஆரம்பிச்சு மகாசங்கல்பம், குருவந்தனம் மகாசங்கல்பம் பண்ணி வாஞ்சா கல்பலதா கணபதி ஹோமமும், மூணாம் தேதி அன்னைக்கு சண்டி சகசிர சண்டிக்கான பாராயணங்களும் ஆரம்பிச்சு தொடர்ந்து நவக்கிரக ஹோமமும், நாலாம் தேதி முதல் நித்தியம் சகசிர சண்டி மகாயஜ்ஞமும், இப்படியாக தொடர்ந்து பதினோராம் தேதி வரைக்கும் இந்த சகசிர சண்டி மகாயஜ்ஞம் நடந்து பதினோராம் தேதி அன்னைக்கு இந்த சண்டி ஹோமம் பூர்ணாவதி ஆறது. பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ரிக்வேதத்தில் இருக்கக்கூடியதான பவமான ஹோமம், யஜுர்வேதத்தில் இருக்கக்கூடியதான ஆவகந்தி ஹோமம், ஏகாதச ருத்ராபிஷேகம், ஏகாதச திரவியத்தை கொண்டு ஏகாதச ருத்ராபிஷேகம் ஸ்ரீ பகவத்பாதாளுக்கு ஆச்சாரியாளுக்கு அவ ஜெயந்தி அன்னைக்கு பண்ணி அந்த அபிஜித் முகூர்த்தத்துல அவ பிறந்தாருங்கிறதுனாலே அவருடைய அவதார காலமான அபிஜித் முகூர்த்தம் பன்னெண்டுல இருந்து பன்னெண்டரை மணிக்குள்ள ஒரு மகாதீபாராதனை, புஷ்பாபிஷேகங்கள்லாம், ஜனன அவதார கட்ட பாராயணம் எல்லாம் பண்ணி உடனே ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம். அதை தொடர்ந்து அன்ன அன்னைக்கு மறுநாள் அன்னைக்கு மகாலட்சுமி ஹோமத்தோட இந்த காரிய கார்த்தால காரியக்கிரமங்களும் இதே போல ரெண்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு நித்தியம் ஒவ்வொரு நாளைக்கும் சாயரட்ச விசேஷமான ப்ரோக்ராம்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. ரெண்டாம் தேதியும் மூணாம் தேதியும் நம்மளுடைய பாபநாசம் ரமணி பாகவதர் அவளுடைய குழு அவ எல்லாருமா சேர்ந்துண்டு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் நம்மளுடைய காஞ்சி காமகோடி பீட்டத்துடைய அறுபத்தி ரெண்டாவது பீட்டாதிபதி அவ பண்ணினதான சிவகீதி மாலான்னு சொல்லக்கூடியதான சிவ அட்டபதி, அந்த சிவ அட்டபதியை கொண்டு ரெண்டு நாளும் நாம சங்கீர்த்தனம், ரெண்டாம் தேதியும் மூணாம் தேதியும். நாலாம் தேதி அன்னைக்கு ஸ்ரீ ஸ்ரீ அபிநவ சங்கர பாரதி மகாசுவாமிகள்னு சொல்லி கூடலி மூல சாரதா பீடம், கூடலி கூடலியுடைய தட்சிணாம்நாய சிருங்கேரி சாரதா பீட்டம்னு சொல்லக்கூடியதான துங்காவும் பத்ராவும் சேரக்கூடிய இடத்துல கூடலின்னு பேரு, ரெண்டு கூடக்கூடிய இடத்துக்கு கூடலின்னு பேரு. அந்த இடத்துல தான் சுரேஸ்வராச்சாரியாள் அவ கூட வந்த சரசவாணி அம்பாள் அப்படியே பகவத்பாதால் நடந்து வரும்போது அந்த கொலுசு சத்தம் கேட்கலன்னு திருப்பி பார்க்கும்பொழுது அந்த இடத்துல தான் நின்ற இடம் அது. அங்கதான் பகவத்பாதால் சிருங்கேரி மட்டம்னு ஸ்தாபனம் பண்ணினாள். அதுல சுரேஸ்வராச்சாரியாள் முதல் ஆச்சாரியாலாகவும் அதை தொடர்ந்து அங்க ஒரு பாரம்பரியமான ஒரு பீட்டமும் வந்துட்டு இருக்கு. அதுல இருக்கக்கூடியதான எழுபத்தி ரெண்டாவது பீட்டாதிபதி இப்பதான் சமீபத்துல போன ஜூன் ஜூலை மாசத்துல தான் அவளுக்கு சன்னியாச ஆசிரம ஸ்வீகரணம் பண்ணிட்டார். அவர் அபிநவ சங்கர பாரதி மகாசுவாமிகள்னு பேரு. அவர் இந்த சகசிரதண்டி மகா யஜ்ஞத்துக்கு மூணா நாலாம் தேதி அன்னைக்கு சாயரட்ச வரார். முதல் முதல் சன்னியாசாசிரம ஸ்வீகரணம் பண்ணிட்டு முதல்ல மெட்ராஸ்க்கு வரப்போறார். பட்டணத்துக்கு வர்றதுனாலே அவருக்கு அன்னைக்கு பட்டண பிரவேசம் ஏற்பாடுகள் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. மா மாம்பழத்தில் இருக்கக்கூடியதான தட்சிணகாளி கோவிலிருந்து அயோத்தியா மண்டபம் வரைக்கும் பட்டண பிரவேசம் ஏற்பாடு பண்ணி விசேஷமான முறையில வரவேற்பு, பிறகு அவருடைய அனுகிரக பாஷணம் தொடர்ந்தாப்புல. இது நான்காம் தேதியான காரியக்கிரமம். அஞ்சாம் தேதி பிறையணிந்த பெருமான் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ மகாபெரியவாளுடைய நாடகம் ஊரப்பாக்கம் சங்கர் வித்யாலயா ஸ்கூல் குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து பண்ண போறா, நாடகம் பண்ண போறா. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த நாடகம். அஞ்சாம் தேதி. ஆறாம் தேதி லோக சங்கரம் லோகசங்கரம் அப்படின்னு சங்கீத உபன்யாசம் ஸ்ரீமதி சிந்துஜா அவர்களுடைய உபன்யாசம். ஏழாம் தேதியிலிருந்து ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று அஞ்சு நாளைக்கு நம்மளுடைய காஞ்சி காமகோடி பீடத்துடைய இருபதாவது பீட்டாதிபதியான மூகேந்திர மூக சங்கரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பண்ணினதான மூக பஞ்சசதி அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த ஸ்லோகத்துல அஞ்சு சதகம் இருக்கு. அது ஓரொரு நாளைக்கு ஒவ்வொரு சதகமாக உபன்யாசம் பண்ண போற பிரம்மஸ்ரீ சுந்தரகுமார் அண்ணா அவர்கள். ரொம்ப அற்புதமா இருக்கும் அவருடைய உபன்யாசங்கள். பல இடங்கள்ல இருந்து கோட் பண்ணி சொல்லுவார். ஒரு நாளைக்கு ஒரு சதகம்னா நூறு ஸ்லோகம் சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் ரெண்டு ஸ்லோகம் தான் சொல்லுவார். அந்த ஒரு ஸ்லோகம் ரெண்டு ஸ்லோகத்துக்கே அற்புதமா அத்தனை கொட்டேஷன் கொடுத்து அவ்வளோ அற்புதமா சொல்லுவார். அப்படியாக பதினோராம் தேதி வரைக்கும் உபன்யாசமும், பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ஸ்ரீ பகவத்பாதாளுடைய விக்கிரகத்தை எடுத்துட்டு விசேஷமாக இந்த மாம்பழத்துல ஒரு பத்து பதினஞ்சு தெருவழியாக பிரதட்சணமாக சாயரட்ச அஞ்சு மணி வாக்குல ஆரம்பிச்சு ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் பிரதட்சணம். இப்படி இந்த இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சங்கர ஜெயந்தி மகோத்சவமானது ரொம்ப விசேஷமான முறையில அயோத்தியா அஸ்வமேத மகாமண்டபத்துல ஸ்ரீ ஜெகத்குரு வேதபாராயண ட்ரஸ்டானது உங்க எல்லாருடைய ஆஸ்திக மகாஜனங்களுடைய எல்லாருடைய அரவணைப்போடும் அற்புதமாக செயல்பட இருக்கு. எல்லாரும் அவசியமா வரணும். இதுல இந்த தர்மத்துல எல்லாரும் கலந்துக்கணும், எல்லாரும் கைங்கரியம் பண்ணணும். அவ அவ முடிஞ்ச அளவுக்கு இதுல கண்டிப்பா கைங்கரியம் பண்ணுவோம், சிரமப்படாம கைங்கரியம் பண்ணுவோம். நிறைய பேர் கைங்கரியங்கள்ல சேர்ந்துக்கோங்க. இந்த மொத்த பட்ஜெட்டுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இதோடைய செலவுகள் இருக்கும். யார் ஒருத்தரும் தனியா சேர்ந்து இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ண முடியாது. பல பேர் சேர்ந்து பண்ணினாதான் பண்ண முடியும். ஆயிரம் ரூபாயோ ஐயாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ ஐம்பதாயிரம் ரூபாயோ அவ அவளுடைய சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாம். இதுக்கு எயிட்டிஜி எக்ஸம்ஷன் இருக்கு நம்ம ட்ரஸ்ட்டில். அதனால அதுக்கும் அதை அவ பிரயோஜனப்படுத்திக்கலாம். இந்த பத்திரிகையே நம்ம இதுல லிங்க்ல பத்திரிக்கை போட்டிருக்கோம். அந்த பத்திரிகையில பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். அந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இருக்கிறதுனால அதுல நீங்க அதுல உங்களுடைய கைங்கரியங்களை சமர்ப்பணம் பண்ணிட்டு அதுல என்னுடைய மொபைல் நம்பர் இருக்கு. அதுக்கு வாட்ஸ்அப்ல உங்களுடைய அட்ரஸ் போக்குவரத்துலாம் நட்சத்திரங்கள்லாம் கொடுத்தா உங்களால் வர முடியாட்டாலும் நாங்கள் அந்த சங்கல்பத்தில் எடுத்துக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். இந்த தர்மம் இந்த கைங்கரியம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லாரும் அவசியமாக இதில் கலந்துக்கணும். அதை விட நாம் நேரில் வந்து அம்பாளை பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணுறதுக்கு கிடைக்கணும். இந்த மாதிரியான உற்சவம் எல்லாம் ஏன் பண்றோம் அப்படின்னு சொன்னா, நம்ம எப்படி நம்ம ஆத்துல ஒரு விசேஷங்கள் பண்ற போது நம்மளுடைய பித்ராதிகள்லாம் நினைச்சுக்கிறோமோ, நாந்தி பண்ணி நினைச்சுக்கிறோமோ, அந்த மாதிரி இந்த யஜ்ஞங்கள்லாம் பண்றோம். யாரை முன்னிட்டு பண்றோம்னா குருநாதாருடைய ஜெயந்தியை முன்னிட்டு பண்றோம். என்ன காரணத்துக்காக பண்றோம்னா லோகக்ஷேமத்துக்காக பண்றோம். லோகக்ஷேமங்கிறது தான் நம்மளுடைய பரம தாத்பரியம்.
நம்ம எங்க எத்தனை விதமான சங்கல்பம் பண்ணினாலும் கடைசியில நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறது லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அந்த லோகம்ங்கிற விஷயத்துல ஆஸ்திக ஜனங்களும் இருப்பா, நாஸ்திக ஜனங்களும் இருப்பா, இந்து மதத்தை சே சனாதன மதத்தை சேர்ந்தவாளும் இருப்பா, அந்நிய மதங்களை சேர்ந்தவாளும் இருப்பா. நமக்கு அது முக்கியம் இல்லை. எல்லா ஜீவராசிகளும் பரம சௌக்கியமா இருக்கணும். பகவான் படைச்சதான பரம எல்லா ஜீவராசிகளும் ஏதோ அவாவாளுக்கு எந்தெந்த சுவாமி யார் யாரை பக்தி பண்ணினா சந்தோஷமா இருக்கும்னு ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படுறதோ அப்படி இருந்துக்கிட்டோம். எல்லாரும் பரம க்ஷம க்ஷேமமா இருக்கணும் அப்படிங்கிறது சங்கல்பம். இப்போ எப்போதுமே இந்த சமயத்துல ஒரு வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இந்த தடவை இன்னும் அது ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்றா. எல்லாருக்கும் இந்த உஷ்ணமானது தணிஞ்சு இந்த சூரிய பகவானுடைய பரம கிருபையினால எல்லாரும் இப்ப நிறைய மரணங்கள்லாம் ஏற்படுறதுன்னு வேற சொல்றா இந்த இதுல உஷ்ணத்தினால. அப்படியெல்லாம் இல்லாமல் எல்லாரும் சூரியன் வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத் அப்படின்னு சூரிய பகவான் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால சூரியனுடைய ஒரு குளிர்ந்த ஒரு அனுகிரகமானது நமக்கெல்லாம் கிடைச்சு நாமெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும். எல்லா இடங்கள்லையும் நல்லா மழை பெய்யணும். ஜலங்கள்லாம் சேமிச்சு வச்சு ஜனங்கள் எல்லாருக்கும் ஜல சமிருத்தியாக கிடைக்கும்படியாக வாழ்க்கை அமையணும். இந்த குரோதி வருடத்துல ஏற்கனவே சம்வத்சர பலன்ல முன்ன பின்ன ரொம்ப கொஞ்சம் நல்ல பலனாகவே கண்ணில் படலை, அந்த மாதிரி கிரக சஞ்சாரங்கள்லாம் இருக்கு. ஏன்னா ராஜா சரியில்லாம இருக்கு. இந்த வருஷத்தோட ராஜா சரியில்லைன்னு போட்டிருக்கு இந்த இதுல குரோதி வருடத்துல. அதனால அந்த ராஜாவுடைய பலனால மோசமா இருக்குன்னு போட்டிருக்கு. நல்ல ராஜா நமக்கு கிடைக்கணும். நல்ல ராஜா இருந்தான்னாக்கா நல்ல பிரஜைகள்லாம் சௌக்கியமா இருப்பா. அந்த மாதிரி இந்த குரோதி சம்பத்சரத்துல இருக்கக்கூடியதான ராஜா மந்திரிகள் அந்த அமைப்புகள்லாம் இருக்கே, அது சில தௌர்பலத்தை கொடுத்தாலும் பின்னாடி ஒவ்வொரு சுக்கிரனோ குருவோ அல்லது சந்திரனோ நல்ல பலனை கொடுக்கக்கூடியதான ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால அவளுடைய அனுகிரகத்தினால நமக்கு நல்லதும் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பகவத் பக்தி நிறைய பண்ணினோம்னா யாரும் நமக்கு எந்த விதமான சிரமங்களும் பண்ண மாட்டா, நமக்கு எந்த சிரமமும் இருக்காது. பகவான் நம்மளை பார்த்துப்பார், அம்பாள் நம்மளை பார்த்துப்பார், ஆச்சாரியால் நம்மளை பார்த்துப்பார். அதனால எல்லாரும் இந்த சங்கர ஜெயந்தி உற்சவத்துல எல்லாரும் அபரிமிதமான திரவியங்களை உங்களால யதாசக்தி முடிஞ்ச அளவுக்கு சமர்ப்பணம் பண்ணி நேரிலையும் வந்து பிரதட்சணம் பண்ணி இந்த உற்சவத்தை நல்லா நடத்தி கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த ஜெகத்குரு வேதபாராயண் ட்ரஸ்ட் சார்பாக உங்க எல்லாரும் எல்லாரிடையும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ, ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.